ஆனால் இந்த சம்பவம் நடந்த உடனே இதை பற்றி செய்தியாளர்கள் கேள்வி கேட்குறப்போ விஜய் வந்து ஒரு பதட்ட நிலையில இருந்து அங்கேருந்து சென்னை கிளம்பி உடனே வந்துட்டாரு. இது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் தானே?
இது சர்ச்சைக்குரிய விஷயமா? நல்ல கேள்வி, சூப்பரு. நான் ஒன்று கேட்குறேன். இப்போ நான் தான் விஜய்ப்பா, என்னையே இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்படி நடந்துச்சு ஒரு இன்சிடென்ட், நான் அங்கே போய் பார்க்குறேன் பார்க்கலன்றதை விட்டுடுங்க. அந்த சமயத்தில் விஜய் போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை என்ன நடந்திருக்குன்னு இறங்கி கேட்கறதுக்கு வராரு வச்சுக்கோங்களேன், இதை விட பல மடங்கு பேர் செத்து போயிருப்பாங்க. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்குறாங்க, அப்பா விஜய் வந்துட்டாங்களாப்பா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்க வந்திருக்காரு தெரிஞ்சுது அப்படின்னா அங்க இருக்க மக்களை இன்னும் கூடிடுவாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் நெருக்கிடுவாங்க, இன்னும் மற்ற பேஷண்ட்ல பிரச்சனை வந்திருக்கும், அந்த அளவுக்கு கூடியிருப்பாங்க. உங்களுக்கே பார்த்துருக்கீங்க, மரத்து மேல ஏறுறாங்க, ஒரு மரத்துல இன்னொரு மரத்துக்கு அப்படியே தாவுறாங்க, குதிக்கிறாங்க, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதுல போய் ஏறுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, பஸ் வந்துட்டு இருந்தா பஸ்ஸுக்கு நடுவில் பஸ்ஸுக்குள்ள வந்து வண்டி வர்றாங்க, சக்கரத்துல விழுறாங்க. ஒரு கட்டுப்பாடு எதுவுமே இல்லாம இருக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லை சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, இது வந்து
இப்படி இருக்கும்போது அந்த டைம்ல என்ன பண்றதுன்னு தெரியாது. அட் சேம் டைம் அந்த டைம்ல உடனே போய் பார்த்துருந்தா கூட இன்னும் ரிஸ்கா இருக்கும் அப்படின்றதான் ப்ராக்டிக்கலா பார்த்தா இருக்கும்.
நீங்கள் வந்து சொல்கிறது சரிதான். ஆனால் வந்து இதெல்லாம் சரி பண்ண வேண்டியது ஒரு தலைவரோட கடமை தானே. அதை அவர் செய்ய தவறிட்டாருன்றதை வந்து நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
இப்போ அப்படிலாம் ஒத்துக்க முடியாது. இப்போ நான் தலைவர், நானே ஒரு கட்சி ஆரம்பிச்சு வச்சிருக்கேன், சரியா? என்னை பார்க்க நிறைய பேர் வராங்க. அதுக்கு நான் வந்து பர்மிஷன் கேட்குறேன், போயிட்டு எங்கே கொடுக்குறாங்க, எவ்வளோ பேர் வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கறத விட, ஃபார் எக்ஸாம்பிள் நான் கேட்குறேங்க, நீங்கள் என்னையே கேட்குறீங்க, நான் ஒரு கூட்டம் போடுறேன்னு சொல்கிறேன், நான் கீழே எங்கே இங்கே தான் இங்கே ஜங்ஷனில் போட போகிறேன்ட்டு நான் என்னோட எதிர்பார்ப்பு சொல்கிறேன், எங்க என்னை பார்க்கறதுக்காக ஒரு 300 பேர் வர போகிறாங்கன்னு சொல்கிறேன். ஓகே, கல்யாணம் பண்ணுற மாதிரி தான் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு மண்டபம் எடுத்து மேரேஜ் பண்ணுறோம், அது அவ்வளோதான் ஆக்குபை பண்ண முடியும், இத்தனை பேர் தான் கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னும் போது தெரியுது. பட் இந்த இடத்துல ஒரு தலைவரா அவர் போயிட்டு சொல்லும் பொழுது கரெக்டா 10,000 பேர் மட்டும் தான் வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அவர் பொதுவானவரா இருக்காரு, அவர் ஒரு நடிகரா இருக்காரு, பாக்குறதுக்கு ஆசைக்காக எல்லாரும் வரதான் செய்வாங்க. அது யாருக்கு தெரியும்? விஜய்க்கும் தெரியும் நிறைய பேர் வராங்க தெரியும், போலீஸாருக்கும் நிறைய பேர் வர போறாங்க தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும் நிறைய பேர் வராங்கன்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு நீங்க ட்ரையாங்கிள் நீங்க யோசனை பண்ணி பாருங்க, எல்லாருக்கும் அங்க ரெஸ்பான்சிபிள் இருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு விஜய் மேலே வந்து இங்கே எந்த தப்புமே இல்லை அப்படின்ற.
விஜய் மேன் தப்புன்னு இல்லைன்னு கிடையாதுப்பா, விஜய்க்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அந்த இடத்துல. அட் சேம் டைம் அவங்க அதற்கான முயற்சி எடுக்காம இல்லைல்ல, இந்த இடம் வேணும் அந்த இடம் வேணும் இந்த இடம் வேணும்னு சொல்லி மாத்தி மாத்தி எல்லா இடம் கேட்டிருக்காங்க இல்லையா? அப்ப அந்த ஆங்கிள் யோசிக்கும் பொழுது அவங்க என்ன பண்ண முடியுமோ அவங்க பக்கம் அவங்க ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்காக ஒட்டு மொத்தமா வந்து இந்த இன்சிடென்ட் நடந்ததே விஜயால தான், விஜய் தான் ரெஸ்பான்சிபிள் அப்படிலாம் பேச முடியாது. அது வந்து நம்மளே பொறுப்பற்றத்தனமா பேசுறோம்னு அர்த்தமாயிடும் அப்புறமா.
இல்லை, இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ஆனால் இப்போ நீங்களே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ இதுக்கு இந்த சம்பவம் நடந்த உடனே அண்ணாமலை தான் முதல்ல ட்வீட் போட்டார். இந்த விஷயத்தில் திமுக வந்து கடுமையாக சாடி இருந்தார்.
annamalai வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே இந்த விஷயத்துல திமுக தான் காரணன்றதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த நியூஸ் நடந்த உடனே அதே பாஜக கட்சியை சேர்ந்த பலரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா விஜயை திட்டுனாங்க. இப்போ எல்லாரும் இப்போ அண்ணாமலை, ஹச்ராஜெல்லாம் விஜய்க்கு சப்போர்ட் பண்றப்ப இப்போ அவங்களும் கூட சேர்ற மாதிரி இருக்குது. இது என்ன மாதிரி நிலைப்பாடு இது?
நீங்க ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். அதுல இப்போ சொல்லக்கூடியவங்க வந்துட்டு இப்போ கேள்வி கேட்குற நீங்க வந்துட்டு ஒரு ட்வீட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான்ப்பா இவர் போட்டாருப்பா அப்படியே பேசலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அப்படி ட்வீட் போட்டாரு அப்படின்னா போடக்கூடியவர் யாரு, அவருடைய பின்புலம் என்ன, அவர் என்ன ஒர்க்ல இருந்தார், அவர் IPS ஆபீசருங்க. நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க என்னங்க இப்பதானுங்க வந்தாருன்னு சொல்லிட்டு, ஒரு 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தானே பொலிட்டிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு. பட் பப்ளிக் சர்வீஸ்ல அவர் எத்தனை வருஷம் இருந்திருக்காரு பாருங்க. அவர் பப்ளிக் சர்வீஸ்ல இருக்கும் பொழுது ஏகப்பட்ட அரசியல்வாதியை பார்த்தாச்சு. அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, எப்படி இருப்பாங்க, எந்த மாதிரி விஷயங்கள்ல தப்பு நடக்கும், இல்லை எந்த மாதிரி நல்லது நடப்பாங்க, எப்படி திட்டங்களை கொண்டு வருவாங்க, கொண்டு வர மாட்டாங்க, கூட்டம் கூடும்போது என்ன பிரச்சனைகள்லாம் வரும், எங்க சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் கண்டிப்பா பண்ணியே ஆகணும், இதை எப்படி ஹேண்டில் பண்றது, இப்ப க்ரௌட் கண்ட்ரோல்னா என்னெல்லாம் செய்யணும், இது எல்லாமே வந்துட்டு தெளிவா தெரிஞ்சவர் தான் அண்ணாமலை. அப்படிப்பட்ட ஒரு நபர் தெளிவா ஒரு ட்வீட் போடும்போது ஒரு ஆத்தென்டிகேட்டடா எல்லாருமே வந்துட்டு நம்பி எஸ் அவர் சொல்ற பாயிண்ட் சரி அப்படின்னு ஃபாலோ பண்றாங்க. இதுவே வந்துட்டு நாமளா இவங்க ஏதோ ஒன்று போட்டாங்க அப்படின்னா அதுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்காது தானே. நீங்க அந்த ஆங்கிள் பாருங்க. நீங்க ஏன் பாக்குறவங்க எல்லாருமே என்ன பண்றீங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்களா முன்னாள் பாஜக தலைவர் அவ்வளவுதான், அதோடு நிறுத்திக்கிறீங்க. ஆனா அவர் ஒரு ஐபிஎஸ்ன்றதையும் மறந்துடுறீங்க, திரும்ப திரும்ப மறந்துடுறீங்க. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு 3 வருஷம் தானே மேம் இருக்காங்க, 4 வருஷம் தானே ஆச்சு அரசியலுக்கு வந்து அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் அவர் அப்பத்துல இருந்தே மக்களோட பயணிக்கிறார்ன்றது மறந்துடுறீங்க, திரும்ப மறந்துடுறீங்க. இவரு கர்நாடகாவில் இருக்கும் பொழுது ஈவன் பிரைம் மினிஸ்டருக்கும் வந்துட்டு அவரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காரு. ராகுல் காந்தி ஒரு டைம் வரும்போது அவருக்குமே ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் அவரே கூட பேசியிருக்காரு. ஸோ க்ரௌட் எப்படி மேனேஜ் பண்றது, எந்த மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படின்றது தெரியும். இந்த இன்சிடென்ட்ல எந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்றதும் அவருக்கு தெளிவா தெரியும். அதனாலதான் பாருங்க, இதை பத்தி ஒரு உண்மை அறியும் அந்த குழு அமைச்சும் போது கூட அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கும் அவர் தான் வந்து எல்லாத்தையும் பேசியிருந்தாரு. அட் சேம் டைம் இந்த விஷயத்தை எப்படி அணுகணும், என்ன மாதிரி நடந்திருக்கும், நம்ம க்ரௌடு கூட வந்து என்ன புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு க்ரௌட்ல போயிட்டு ஒருத்தவங்க இறந்தாங்க அப்படின்னா அது கூட்டத்துல ஒருத்தவங்க இறந்துதான் போகும். ஆனா நீங்க வந்து ஒரு குடும்பத்தில் நீங்க எவ்வளவு முக்கியமானவர்னு தெளிவா புரிய வச்சவர் அண்ணாமலை. அவர் பேசுற அந்த வீடியோ நீங்க பாருங்க, எல்லாரும் பார்த்திருப்பாங்க. ஆமா, எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிருப்பாங்க, அந்த விஷயத்த அட்மிட் பண்ணியிருப்பாங்க. அந்த அவர் பேசின விஷயத்த அட்மிட் பண்றதுக்கு வந்துட்டு இன்னார் தான், இந்த பாஜக மட்டும்தான் அது ஒத்துக்கிட்டாங்க அப்படி கிடையாது. அதிமுகவோ அதிமுகவோ பாஜகவோ விசிகாவோ நாம் தமிழர் கட்சியோ பாமர மக்களோ யாரா இருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய இந்த இன்சிடென்ட்ல அவர் பேசின வார்த்தைகள், அந்த பேச்சு, அந்த வீடியோ வந்துட்டு எல்லாராலும் பகிரப்பட்டு பார்க்கப்பட்டது. அதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். இதுதான் நீங்க ரீசன் எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி திட்டினாங்க, இவர் சொன்னாரு, கேட்டாங்க அப்படின்னா சொல்லக்கூடிய நபர் அப்படி கரெக்டா சொல்லியிருக்கிறாரு, அது ஏத்துக்கிற மாதிரி இருக்கு, ஏற்றுக்கொள்கிறோம்.
ஓகே, இப்போ அண்ணாமலையால தான் வந்து அந்த கருத்துக்கள் வந்து மாறப்பட்டிருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
ஆஹா, அண்ணாமலை அவர்கள் சரியான ஒரு விஷயத்தை கொண்டு போறாரு சொல்றேன்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி உதாரணம் சொல்லணும்னா சொல்றாங்க கூட. ஆளும் கட்சி எடுத்து பாஜக தலைவராக இருந்த பொழுது நிறைய விஷயங்களுக்கு எதிர்குரலை கொடுத்திருந்தாரு. ஸ்வீட் பாக்ஸ் ஊழல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு முன்னாள் முதல்வர் ஒருவருடைய பெயரை வந்துட்டு தெருக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எதுக்காக அவர் பேரை வைக்கணும்னு எதிர்த்து பண்ணும்போது ஒரு ஸ்டெப் பேக் எடுத்தாங்க. அதே மாதிரி விவசாய நிலங்களை கையகப்படுத்தும் போது ஒரு எதிர்ப்பு கொடுத்திருந்தாரு, எதிர்குரல் கொடுத்திருந்தாரு, அதுக்கு ஒரு பேக் எடுத்தாங்க. இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு அரசே பின்வாங்கி இருக்கு. அண்ணாமலை அவர்கள் போட்டு ஒரு அவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு குரல் கொடுத்தாருன்னா அதுக்கு வந்து அரசு பல விஷயங்கள் பின்வாங்கி இருக்கு. அதுக்கு நிறைய வேலிட் பாயிண்ட் இருக்குங்க. நீங்க அப்படிதான் பார்க்கணும்.
ஓகே. பல்வேறு தகவல்களை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.